இன்னும் பதினைந்து ஆண்டுகளில் அமெரிக்காவை விட பொருளாதாரம் பலம் பொருந்திய நாடுகளாக இந்தியாவும் சீனாவும் உருவெடுக்கும் என உலக வங்கியின் ஆய்வு தெரிவிக்கிறது. இந்த ஆண்டுகளுக்கான உலகின் மிகப்பெரிய பொருளாதார பலம் வாய்ந்த பத்து நாடுகளின் பட்டியலை உலக வங்கி வெளியிட்டுள்ளது. பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்தை பிடிக்கிறது. இந்தியா ஏழாவது இடத்தை பெற்றுள்ளது. அமெரிக்காவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பதினெட்டு டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள். அமெரிக்க பொருளாதாரத்தில் கால் பகுதி, அதாவது இருபத்தி நாலு புள்ளி மூன்று சதவீதம் அமெரிக்காவின் வசம் இருக்கிறது. இரண்டாவது இடத்தை சீனா பெறுகிறது. சீனாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு பதினோரு டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள். இது மொத்த உலக பொருளாதாரத்தில் பதினாலு புள்ளி எட்டு சதவீதம். ஜப்பான் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி நாலு புள்ளி நாலு டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள். உலக பொருளாதாரத்தில் ஆறு சதவீதத்தை ஜப்பான் கையில் வைத்திருக்கிறது. அடுத்த மூன்று இடங்களை ஐரோப்பிய கண்டத்தை சேர்ந்த நாடுகள் பெறுகின்றன. ஜெர்மனியின் ஜிடிபி மூன்று புள்ளி மூன்று டிரில்லியனாக இருக்கிறது. britain இல் இரண்டு புள்ளி ஒன்பது டிரில்லியன் ஜிடிபி அமெரிக்க டாலர்கள். பிரான்ஸ் நாட்டின் ஜிடிபி இரண்டு புள்ளி நான்கு டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் இந்தியாவுக்கு ஏழாவது இடம் கிடைத்துள்ளது. இந்த ஆண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக வளர்ச்சி பெறும். அடுத்த இடம் இத்தாலிக்கு. இந்த நாட்டின் ஜிடிபி ஒன்று புள்ளி எட்டு டிரில்லியன். ஒன்பதாவது இடத்தை பிரேசில் நாடு பெறுகிறது. இந்த நாட்டின் ஜிடிபி ஒன்று புள்ளி எட்டு டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள். பத்தாவது இடத்தை பிடித்துள்ள கனடாவின் பொருளாதாரம் ஒன்று புள்ளி ஐந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள். தற்போது அமெரிக்கா முதலிடத்தில் இருந்தாலும் சீனாவின் பொருளாதார வளர்ச்சி அதிவேகமாக இருப்பதாக I M F எனப்படும் சர்வதேச நிதியக மையம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சீன பொருளாதாரம் ஆறு புள்ளி ஏழு சதவீதம் அளவுக்கு வளர்ச்சி கண்டுள்ளது. அமெரிக்க பொருளாதாரத்தின் வளர்ச்சி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் தான். தற்போது அமெரிக்காவை விட சீனா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஏழு டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு பின்தங்கியுள்ளது. இந்திய பொருளாதாரமும் வெகு வேகமாக வளர்ச்சி பெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டு இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சி ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இருந்தது. கண்டங்களின் அடிப்படையில் பார்த்தால் ஆசியாவின் மொத்த உற்பத்தி மதிப்பு முப்பத்தி மூணு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமாக இருக்கிறது. வட அமெரிக்க கண்டத்தின் மொத்த உற்பத்தி இருபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதம். ஐரோப்பாவின் மொத்த உற்பத்தி இருபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு. இந்த மூன்று கண்டங்களின் மொத்த உற்பத்தி எண்பத்தி மூன்று புள்ளி பதினாறு சதவீதமாக இருக்கிறது. இன்னொரு வியப்புக்குரிய தகவல் பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் கூப்பர் நிறுவனத்தின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதாவது இன்னும் பதினைந்து ஆண்டுகளில் அமெரிக்காவை விட சீனாவும் இந்தியாவும் பொருளாதார பலம் வாய்ந்த நாடுகளாக மாறிவிடுமாம். இந்தியாவை பொறுத்தவரை அதிக மக்கள் தொகை தனிநபர் வருவாயை ஆண்டுக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாயாக குறைத்திருக்கிறது. இந்திய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயம் பதினேழு சதவீதம், மேற்கத்திய நாடுகளை விட இது அதிகம். ஹெல்த் கேர் போன்ற சேவை பிரிவு ஐம்பத்தேழு சதவீதத்தை பெற்றிருக்கிறது. தொழிற்துறை இருபத்தாறு சதவீதமாக உள்ளது. இந்தியர்களின் சேமிப்பு உயர்ந்திருக்கிறது. நடுத்தர வர்க்கத்தின் வருமானம் அதிகரித்திருப்பதும் இந்தியா விரைவாக முன்னேற முக்கிய காரணம். வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பொருளாதார பலத்தில் இந்தியா அமெரிக்காவை வீழ்த்தி விடுமாம். அமெரிக்கா முதலிடத்தில் இருந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு விடுமாம். முதலிடத்தை சீனா பிடிக்கும், இரண்டாவது இடத்தை இந்தியா பெறும். அந்த அளவுக்கு இந்த நாடுகளின் பொருளாதார வளர்ச்சி அதிவேகமாக வளர்ச்சி கண்டு வருவதாக பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் கூப்பர் நிறுவனம் கூறுகிறது. வளர்ந்து வரும் நாடான இந்தோனேஷியா பொருளாதார பலம் வாய்ந்த நாடுகளின் பட்டியலில் நான்காவது இடத்தை பெறும் எனவும் கூறப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் britain பத்தாவது இடத்துக்கு தள்ளப்படுமாம். பிரான்ஸ் முதல் பத்து பொருளாதார பலம் வாய்ந்த நாடுகளின் பட்டியலிலேயே இருக்காது. இத்தாலி இருபதாவது இடத்திற்கு பின்தங்கிவிடுமாம். மெக்சிகோ, துருக்கி, வியட்நாம் போன்ற வளர்ந்து வரும் நாடுகள் பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளை விட அதிக பொருளாதார பலம் வாய்ந்த நாடுகளாக மாற வாய்ப்புள்ளதாம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.